Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். நம்ம 4CARE ACADEMYல வந்து அடுத்தடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி வந்து என்னென்னா, சார் டெஸ்ட் பேட்ச் எப்போ பண்ணுவீங்க, அடுத்த டெஸ்ட் பேட்ச் எப்போன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான முடிவு வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு. February 9 வந்து அடுத்த குரூப் 4க்கான பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சார் டெஸ்ட் பேட்ச் பண்ணுங்கட்டு. அதை பொறுத்து வந்து February 9 வந்து நான் உங்களுக்கு குரூப் 4 பேட்ச் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஓகே, எப்போ பார்த்தாலும் சும்மா மோட்டிவேஷனல் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன், எப்போ வந்து எஜுகேஷனல் வீடியோ போடுவீன்ட்டு உங்கள் மனசில் தோண்டியிருக்கும். அதற்கான ஆன்சர் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கிளாஸ். ஓகேவா? இந்த ஜிஎஸ் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு 100 பாடங்கள் வந்து ரொம்ப முக்கியம் ஜிஎஸ்ல அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த 100 பாடம் படித்தாலே வந்து போதுமானது. கண்டிப்பாக வந்து 60 கொஸ்டின்ஸ் கிட்ட போட்டுடலாம். ஓகேவா? அப்போ அந்த 100 பாடத்தோட லிங்க் வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்து வந்து படிங்க. அதில் 9th polity மட்டும் ஆட் ஆகியிருக்காது, 9th பாலிட்டியும் வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, அதை கீழே கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இப்போ 100 லெசன் வச்சுக்கோங்களேன். அப்போ 100 லெசன், அப்போ எத்தனை வீடியோ? 100 வீடியோ வந்து போடணும். இதுதான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் 11th economics. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு 11th economics, அடுத்து வந்து 12th economics, அடுத்து 10th INM, இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வரும். நம்ம ஆல்ரெடி எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த டிஜிட்டல் போர்டை வச்சு இன்னும் மேம்படுத்தி வீடியோ கொடுக்கலான்ட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தான் வந்து நம்ம இதை வந்து பண்ண போகிறோம். அடுத்த மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு மேக்ஸ்னா ஒரு பெரிய தலைவலி. சார் மேக்ஸு புரியல, மேக்ஸு தெரில அப்படின்னு ரொம்ப குழப்பமாக இருப்பாங்க. இதற்கு வந்து ஒரு சீரியஸ் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தினமும் கணிதம். ஓகேவா? தினமும் கணிதம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மு ஒரு மாடல். ஓகேவா? ஒரு மாடலுக்கு ஒரு சம்மு. மொத்தம் இதில் வந்து இந்த தினமும் கணிதத்தில் ஒரு 1000 கணக்குகள், 1000 கணக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஓகேவா? இதில் வந்து உங்களுக்கு ரீசனிங்கையும் வந்து இன்க்ளூட் வந்து பண்ணிடுவேன். ஒரு 700 கணக்குகள்னு நினச்சிக்கோங்க. இது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த மாதிரி டாபிக்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 300 வந்து லாஜிக்கல் ரீசனிங் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? அப்போ இதில் வந்து ஒரு சம்மு, இதனுடைய முக்கியமான பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சம் ஒன் மாடல். அப்போ நம்ம 1000 சம் பார்த்தோம்னு நினச்சிக்கோங்களேன், 1000 மாடல்ஸ் வந்து பார்த்த மாதிரி. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் கணக்கும் நான் கொடுப்பேன். ஓகேவா? இந்த கணக்குகள்லாம் நீங்கள் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு ஹோம்ஒர்க் கணக்கு கொடுப்பேன். அந்த ஹோம்ஒர்க் கணக்குக்கான ஆன்சர் வந்து நான் மறுநாள் வீடியோவில் வந்து சொல்லிடுவேன். ஓகேவா? அப்போ இந்த இதை பார்க்கும்போது நீங்கள் மேக்ஸில் 25க்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் 25க்கு ஒரு 22க்கு ப்ளஸ் வந்து எடுக்க முடியும். அதேமாதிரி இந்த ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வந்து எடுக்க முடியும் 75க்கு. இதுதான் நம்மளோட டார்கெட். இப்போ மேக்ஸ் முடிச்ச பிறகு இந்த மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து இருக்கும், 25 25 கொஸ்டினா. அதை வந்து ஒரு 30 கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். ஓகேவா? 30 கொஸ்டின் பேப்பர்னா எத்தனை ஆச்சு? 25னா 250, ஒரு 750 கொஸ்டின்ஸ்.
ஓகேவா? ஒரு 750 கொஸ்டின்ஸ் வந்து இந்த இதில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? அப்போ மேக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். இந்த ஒரு மாடல் ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்லேருந்து ஆரம்பிப்போம். ஸ்ட்ரைட்டாக ஓல்டு கொஸ்டின் பேப்பர் போகாமல் ஸ்கூல் புக்கில் இருந்து பேசிக்லேருந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃபா ஃபஸ்ட்டு என்ன மாடல், ரெண்டாவது என்ன மாடல் அப்படின்ட்டு ஒவ்வொரு சம்மாக வந்து செய்வோம். இது வந்து வரும்போது உங்களுக்கு மிக்சடாக எல்லா டாப்பிக்கும் வந்து இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும், எல்லாமே இருக்கும்போது உங்களுக்கு இது பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ மேக்ஸோட பிரச்சனை வந்து உங்களுக்கு முடிஞ்சு. ஜிஎஸ்க்கான கிளாஸஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் நல்ல நோட்ஸ் எடுத்து நோட்ஸை வச்சு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் புக்கில் ஹைலைட் பண்ணி புக்கில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். அப்போ ஜிஎஸும் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும், மேக்ஸும் வந்து புரிஞ்சிடும். இந்த மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட் வந்து கண்டிப்பாக போடணுங்க. ஓகேவா? இந்த பிடிஎஃப் தாங்க அப்படிலாம் கேட்காதீங்க, மேக்ஸுக்கு மட்டும் நோட்டு போட்டுக்கோங்க. அதேமாதிரி ஜிஎஸ்ல நோட்ஸ் எழுதுன்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கத்துக்கு தான் நோட்ஸ் எழுதி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த 2 பக்கத்தை நீங்கள் எழுதிருங்க. ஓகேவா? நான் ஒரு 20 பக்கம் நோட்ஸ்னா கொடுக்கலாம். நம்ம இது பண்ண போதே வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கம் தான், 2 பக்கம் ஜிஎஸ் நோட்ஸாக எழுதிருங்க. இதுக்கும் ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? இல்லை வேஸ்ட் ஆகாது, நான் கொடுக்குறது இது வேஸ்ட் ஆகுது. அப்போ 2 நோட்ஸை போட்டுட்டு புக்கை வந்து பண்ணும்போது உங்களுக்கு நல்ல கான்செப்ட் புரிஞ்சிடும். மேக்ஸை வந்து ஒரு 1000 கணக்கு, இங்கே ஒரு 750, ஒரு 1500 கணக்குன்னு வச்சுக்கோங்க. ரிப்பீட்டட் ஆகும்னா இந்த 1500 கணக்கு பார்க்கும்போது மேக்ஸ்லாம் அழகாக ஜுஜிப்பியாக தட்டிட்டு போயிடலாம். அடுத்த சரி, தமிழுக்கு என்ன ஒன்றுமே பண்ணலையேன்னு கேட்பீங்க. தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸ் இப்போ இந்த அகர வரிசைன்னு இருக்கா, அப்போ அகர வரிசை அப்படின்ட்டு ஒரு வீடியோ. இப்போ சந்திப்பிழைக்கு ஒரு வீடியோ. இதெல்லாம் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சே வந்து சொல்லிடலாம். அடுத்த வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், அடுத்து ஒருமை பன்மை. ஓகேவா? ஒருமை பன்மை, இந்த ஒரு சொல் பல பொருள், அடுத்து இந்த வேர் சொல், இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, இந்த மாதிரி டாபிக் வைஸாக வந்து ஒவ்வொரு வீடியோவாக வந்து போடுறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு வந்து இந்த புக் வைஸாகவும் போடுறேன். ஓகேவா? இப்போ உள்ள ஃபார்மேட்டுக்கு வந்து இந்த புக் வைஸாக இயல் 1, இயல் 2, இயல் 1, இயல் 2 ஓகே அப்படியே போட்டுரும். ஓகே, இயல் 1 இயல் 2ன்னு ஒரு காமனாக வீடியோ தான் வரும். அப்படியே வந்து அந்த வீடியோ வந்து நான் ரெகுலராக போட்டு விட்டுருந்தேன். இப்போ சிக்ஸ்த்து தமிழ் இயல் 1. ஆனால் இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க இந்த டாபிக் வைஸ் போடுது. இந்த தமிழுக்கு இது வந்து போட்டுடலாம் சீக்கிரம். தமிழ் இயல் 1 இயல் 2 அப்படின்ட்டு ஒவ்வொரு வீடியோ போடுறேன், நியூ புக் ஓல்டு புக்கு, இதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபைனல். ஓகேவா? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் இருக்கா, இது வந்து ஒரு 30 கொஸ்டின் வச்சுக்கோங்க, 30 to 40 இருக்கும். இந்த 30 to 40 question paper Tamil eligibility test.
இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுறேன். எது எது எப்படி வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏன் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஸ்டினையும் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நீட்டாக வந்து புரிஞ்சிடும். ஓகேவா? இது எல்லாத்தையும் நம்ம எப்போ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இப்போ நாளையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இந்த பிப்ரவரி to July 13 exam, July 12 வரைக்கும் நம்மளோட வேலை வந்து இதுதான். இதை நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா நான் இதை பண்ணணுன்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வேகமாக பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி இப்போ நான் இதில் எங்கேயாவது சோர்ந்து போனால் சார் இந்த வீடியோ போடுங்க அந்த வீடியோ போடுவீங்க நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ நானும் வந்து வீடியோ போடுவேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் ரெகுலராக வந்து ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். அதற்காண்டி தான் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட சொன்னேன். ஓகேவா? பேட்ச் வந்து பிப்ரவரி 9 குரூப் 4 பேட்ச் போடலான்ட்டு இருக்கேன். விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சொன்னால் தான் இந்த பிப்ரவரி 9 வந்து பேட்ச் போடுவேன், இல்லைன்னா பேட்ச் போடுற ஐடியா வந்து இப்போதைக்கு இல்லை. இதோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபி. ஓகேவா? இதுக்கு பேட்ச் போட இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் மார்ச் 1 தான் வந்து போடலான்ட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்டால் இந்த பிப்ரவரி 9 போடலாம். ஏன்னா வந்து பிப்ரவரி to July 13க்கு ஒரு 150 டேஸ் தான் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு பார்த்துட்டு நான் முடிவு எடுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ் கிளாஸ் நாளை தொடங்கிடும். இந்த தினமும் கணிதம் வந்து கூடிய சீக்கிரத்தை வந்து நான் தொடங்கிறது. டெய்லியும் 10 10 கணக்கு. ஓகேவா? டெய்லியும் 10 10 கணக்கு. அப்போ 100 நாள். ஓகேவா? இங்கே 100 நாளில் வந்து இந்த தினமும் கணிதத்தை முடிக்க மாதிரி. அடுத்து இது வந்து ஒரு ஒரு இது டெய்லியும் ஒரு கொஸ்டின் போடுறது கஷ்டம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சிங்கன்னா ஒரு 50 to 60 நாள், 50 நாட்களில் முடிக்கிறது மாதிரி இதை முடிச்சிடலாம். இந்த டாபிக் வைஸ் இருக்குல்ல, இதெல்லாம் ஈஸி தான். இது ஒரு 15 டேஸில் வந்து முடிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துடும். இது வந்து கடைசியாக நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான இது வரும். இல்லைன்னா நீங்கள் ஏதாட்டும் அகாடமி புக்கு கிடைச்சாலும் அந்த புக்கை வாங்கி வந்து பாருங்கள். நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், இதில் ஏன் இந்த ஆப்ஷன் வந்துச்சு, இந்த 3 ஏன் வரல அப்படிங்கிறது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது வந்து ஒரே கொஸ்டின், ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒரு வீடியோன்னு போடுவோம். ஏன்னா நிறைய போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு கொஸ்டின் பேப்பரை 10 10 10 வீடியோ போட்டால் வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். முடிந்த அளவுக்கு உங்களோட டைமை சுருக்கி கரெக்டாக ஷார்ப்பாக வந்து கொடுப்பது தான் நம்மளோட நோக்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதற்கு பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதையும் வந்து கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் வந்து அதில் ஒர்க் ஆகலைன்னா டெலகிராமுக்கு போயிட்டு 4 கேர்னு அடிங்க. ஓகேவா? 4 கேர் அப்படின்னு அடிங்க. ஒரு 43,500 சப்ஸ்கிரைபர் கிட்ட ஒரு சேனல் இருக்கும். அந்த சேனலை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.